வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், ஈரோட்டில் தவெக மாநாடு பெரிய அளவில் கூட்டம் கூடியிருக்கு. இந்த மாநாட்டில் 30 நிமிஷம் வரை விஜய் பேசியிருக்காரு. அவரோட பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
பேச்சில் புதுசாக ஒன்றும் இல்லை, பழைய கதையை தான் அவர் விடுறாரு. அவர் ரொம்ப அதிர்ச்சியில் தான் அவர் இருக்கிறார். எடப்பாடி கூட கூட்டணி போகலான்னு நினச்சாரு. அதனால் கொடநாடு கொலையை பற்றியும் அவர் பேசலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றியும் பேசலை, அதிமுக ஆட்சியில் ஊழல்களையும் பற்றி பேசலை. அவரோட கடந்த காலம்ங்கிறது ஒரு அரசியல் வியாபாரம், சந்தர்ப்பவாதம், இதில் உச்சமான ஒரு நடிகர் தான். ஏன்னா அவர் பச்சோந்தித்தனமான அவருடைய கேரக்டருங்கிறத நம்ம எல்லாமே உணர்ந்தது தான். எடப்பாடி கிட்ட கூட மாஸ்டர் படத்துக்கு ஆடியன்ஸு அதிகம் பார்க்குறதுக்காக கடம்பூர் ராஜு மூலமாக எல்லாம் காசெல்லாம் கொடுத்து தான் செட் பண்ணி அது பார்த்தார். அதில் ஊழல் தான் பண்ணார். அதில் அவரும் கடம்பூர் ராஜு இவர்கிட்ட காசு வாங்கிட்டு தான் அந்த இது பண்ணாப்புல. அது பாஜக இது பண்ணி அதை ஆக்குபென்சி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல என்றாலும் இவங்க அபிஷியலாக ஒன்றை சொல்லி அன்அபிஷியலாக இது பண்ணாங்க. அதுக்கு ஊழல் பண்ணி தான், அந்த ஊழலுக்கு துணை புரிஞ்சு தான் அதை இது பண்ணார். ஸோ இவரே அதிமுக ஊழலில் ஒரு பார்ட் அண்ட் பார்சல்னு சொல்லும்போது கொரோனா பீரியடில் இடைவெளி விட்டு இருக்கணுங்கிறதை மீறி இவருக்காக ஃபுல் தேட்டர் ஆக்குபென்சி கொடுக்கறதுக்கு பணம் கொடுத்து தான் இவர் வந்து கடம்பூர் ராஜுக்கு கூட ப்ரே பண்ணி தான் அதை வாங்கினார். உண்மை. அப்போ அதிமுக ஊழலை பற்றி இவர் பேச மாட்டார். காரணம், அதிமுக ஊழல் பண்ணுறதுக்கு இவரே ஒரு உடந்தையாட்டு அந்த இதுக்குள்ளே இருந்தவர் தான். இதே போல் திமுக மட்டுமே இப்போ பேசக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே அவர் வராரு. அது வந்து இவரோட சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டை காட்டுது. இதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம் இந்த மேட்ருக்கு அண்ணாமலை கேட்குற மாதிரி பதில் சொல்ல மாட்டார். ஆனால் இவர் கிறிஸ்தவ வெள்ளாளரான வெள்ளாளர் கம்யூனிட்டியை சேர்ந்த இவர் கிறிஸ்தவ வன்னியர் கம்யூனிட்டியை சேர்ந்த ஜான்குமாருக்கு வந்து லாகா கொடுக்கல, பாஜக லாகா கொடுக்கலன்னு பாஜகவுக்கு எதிராக அங்கே பேசுவார். உண்மையிலே லாகா கொடுக்காது பாஜக இல்லை. லாகா கொடுக்காதது வந்து ரங்கசாமி முதல்வர். அவர் வந்து நாராயணசாமிக்கு பழைய ஆள் தான் ஜான்குமார். ஜான்குமாருக்கு பையன் ரிச்சர்ட், அவரும் எம்எல்ஏ, ரீகன் இவர் கூட முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு நம்ம மார்டினோட சன் நடத்துகிற கட்சியில். ஸோ அவங்க ஒரு பவர்ஃபுல் செக்ஷன் அவங்க. ஸோ அந்த பவர்ஃபுல் செக்ஷனுக்கு ஒரு லாபிஸ்ட் மாதிரி ஜான்குமாருக்கு ஏன் லாகா கொடுக்கலன்னு அங்கே போய் பேசிட்டு வந்தார். ஆனால் திருப்பரங்குன்றம் இதை பற்றி ஒன்றும் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா திருப்பரங்குன்றம் இதை பற்றி சொன்னால் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும். முடிவெடுத்தால் அதில் வந்து இந்துக்கள் படம் பார்க்க மாட்டாங்க அல்லது முஸ்லீம்கள் படம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ஜான்குமாருக்கு லாகா இல்லைன்னு, ஒரு கிறிஸ்தவருக்கு லாகா இல்லைன்னு போதும் போது உங்களுக்கு துடிக்குது இல்லை. அப்போ இதில் நீங்கள் ஏதாவது ஒரு சைடு நிற்கணும் இல்லை. வலமும் போகாமல் இடமும் போகாமல் நடுப்புற போகிறது எந்த வகையில் நியாயம்? எந்த தரப்பாவது நியாயம் இருக்குது, இந்த தரப்புக்கிட்ட நியாயம் இல்லை. அதை நீங்கள் சொல்லணுமா இல்லையா? சீமான் சொல்கிறார் இல்லையா, என்னோட மதம் தமிழர் மெய்யியல், என்னோட மெய்யியல், நான் வந்து முருகன் தான் என் முப்பாட்டன்னு சொல்லி அந்த இதுக்குள்ள கருத்தை அவர் அதை முன்வைக்கிறாரு. அண்ணாமலை அது அவருக்குள்ள கருத்தை முன்வைக்கிறாரு. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லணும் இல்லையா? ஜான்குமாருக்கு லாகா இல்லைங்கும் போது உங்களை இவ்வளவுக்குள்ள வேர்த்து வடியுதே. ஜான்குமாருக்கு லாகா இல்லைங்கிறது
இல்லை, அது ஜான்குமாருக்கு இலாகா இல்லைங்கிறத ஒரு அரசியல் ரீதியாக பாஜகவை கார்னர் பண்ணுறதுக்காக அதை பேசின ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது எதுவும் சிறுபான்மையினரை அப்பீஸ் பண்ணுறதுக்காக பேசின விஷயமா எப்படி?
கண்டிப்பாக ஜான்குமார் வந்து அந்த பேச்சை நீங்கள் பாருங்க, என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. அதில் வந்து ஒரு மத அரசியல் தான் அவர் பண்றார். தெளிவாக அவர்கிட்ட அந்த இதில் வந்து ஒரு மத ரீதியான ஒரு அரசியல் இருக்குது. அதனால ஒன்று இவருக்கு ஓட்டு வர போகிறதில்ல. அவங்க போடக்கூடிய ஓட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. மேலும் கிறிஸ்தவ மதத்தில் பல ஜாதி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ சீமான் பறையர் கிறிஸ்தவர், அருந்ததியர் கிறிஸ்தவர், தேவேந்திர குல வேளாளர் கிறிஸ்தவர்களுக்கு வந்து கல்லறை தோட்டத்தில் பெரிய அநீதி நடக்குதுன்னு சீமான் தான் அதுக்கு எதிராக பெரிய ஒரு போர்க்கொடியை தூக்குனார். தலித் கிறிஸ்தவர்களுக்கு வந்து கிறிஸ்தவ சர்ச்சில், கிறிஸ்தவ இன்ஸ்டிடியூஷனில், கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்தில் அநீதி இழைக்கப்படுதுன்னு சீமான் தான் அதை பேசுகிறார். ஸோ அந்த கிறிஸ்தவத்திலே பல ஜாதி இருக்குது. அந்த ஜாதிகளுக்கான பிரச்சனையை வந்து தாழக்கிடப்பாதை தற்காப்பதை தர்மம்னு சீமான் தான் பேசுகிறார். இவர் தன் முகத்தை காட்டினா ஓட்டு கிடைச்சிரும், தன்னோட சினிமாவுக்கு ஓட்டு கிடைச்சிருன்னு அந்த பிராண்டிங் கல்ட்டுன்னு இந்த ஏமாத்து வேலையை தான் இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதில் அவர் பாஜகவுக்கு எதிராக ஜான்குமாருக்கு ஒரு குரல் கொடுத்தாருங்கிறது உண்மைதான். ஸோ அந்த குரல் கொடுக்குறவர் தான் இண்டோ பாக் வாரில் அந்த நிலைப்பாடை பற்றி அவரால் சொல்ல முடியலை. சீமான் வந்து அதில் என்னோட கருத்துக்கு எதிரான கருத்தை தான் சொல்றாரு. பட் ஒரு கருத்தை சொல்லிடுறாரு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, நதி நீரை தடுக்கக்கூடாது, அதுக்கு பாகிஸ்தான் முஸ்லீம்களுக்கு அநீதிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. இவருக்கு அதில் கூட கருத்து சொல்லாமல் இருக்கிறாருன்னா அதில் ஏதாவது சொன்னான்னா ஜனநாயகம் பட வசூலுக்கு ஒரு தரப்பு பாதிச்சிடக்கூடாதுங்கிறத நினைக்கிறார்.
இல்லை, அவர் அரசியல்வாதி ஆயிட்டாரு. இன்னமுமே ஜனநாயகன் படம் ரிலீஸை திங்க் பண்ணி தான் அவர் ஒர்க் பண்ணுவாரா?
கண்டிப்பாக ஜனநாயகம் படம் ரிலீஸ் திங்க் பண்றாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. படத்தோட வசூலுக்காக மக்கள் திலகம் எம்ஜிஆரை கையில் எடுக்கிறாரு, அரசியலுக்காகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆரை கையில் எடுக்கிறாரு. ரெண்டுமே அவர் திட்டமிட்டு தான் அதை செயல்படுத்துறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் சீமான களத்தில் இல்லைன்னு சொல்றாரு. நீங்கள் தான் களத்தில் இல்லாத கோழை நாய் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு சீமான் தான் உங்களை சொன்னார். களத்துக்குள்ள சீமான் இருந்ததுனால தான் பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு ஈரோடு கிழக்குல சீமானால நிற்க முடிஞ்சுது. திப்பு சுல்தானையும் பழனி பாபாவையும் காயிதே மில்லத் சாஹிப்பையும் ப்ரொஜெக்ட் பண்ணி பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு ஒரு கொள்கையை சொல்லி நின்னார். நீங்கள் தான் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்த நீங்கள் களத்துக்குள்ளே வந்து நிற்க முடியல. ஒருவேளையில் சீமானோட குறைஞ்ச ஓட்டு போயிட்டா 26 உங்களுக்கு இல்லை. சீமானோட குறைஞ்ச ஓட்டு ஈரோடு கிழக்குல போயிட்டீங்கன்னா 26 இல்லை. நீங்கள் எம்ஜிஆர் தான் சொல்றீங்க. எம்ஜிஆர் களத்துக்கு வந்ததும் கட்சி ஆரம்பிச்சது திண்டுக்கல்ல நின்று 55 விழுக்காடு வாக்கு எடுத்தார். கோயம்புத்தூர்ல நின்று 38 விழுக்காடு வாக்கு எடுத்து அரங்கநாயகம் ஜெயித்தாரு. ஸோ அவர் களத்தை விட்டு ஓடலை எம்ஜிஆர். நீங்கள் களத்துக்கு வராமல் லெட்டர் பேடா நின்னீங்க. களத்தில் யார் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியும். நீங்க கோழை நாய் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு சீமான் உங்களை சொன்னதை தாங்க முடியல, பொறுக்க முடியல. அப்போ அதுக்கு வந்து களத்துக்குள்ள சீமான் இல்லைங்கிறீங்க. நீங்க தான் களத்துக்குள்ள இல்லை, எம்ஜிஆர் களத்துக்குள்ள இருந்தாரு.
இல்ல, அவர் வெறும் சீமானை மட்டும் குறிப்பிட்டு பேசல, அதிமுக பாஜக சேர்த்தே அவர் சொல்றாரு என்னோட ஃபோக்கஸ்ங்கிறது டிஎம்கே தான், ஸோ நான் டிஎம்கே மட்டும்தான் அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் அவரோட வாதமா இருக்கு.
திமுக விட்ட வாதம்னு சொன்னா சீமானோட தான் நியாயம் இருக்கு. திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மாட்டேங்கிறன்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதுதான் சீமான் எடுத்து பேசுறாரு, அண்ணாமலை இதை எடுத்து பேசினாரு. அப்போ இவர் திமுகவை அட்டாக் பண்றாருன்னு சொன்னா எடப்பாடி கூட ஒரு கூட்டணி வைக்கணுங்கிற ஆசையில தான் இருந்தாரு. எடப்பாடி கூட எப்போ எடப்பாடி அட்டாக் பண்ண வந்தாரு? எடப்பாடி மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி அண்ணாமலை 18-8 ப்ரொஜெக்ட் பண்ணா நம்ம மூணாவது போயிருவோங்கிற இதுல தான் அச்சப்பட்டு அவர் மூணாவது, அவர் ரெண்டாவது, அவருக்கு அணி மூணாவது பேருன்னு உள்ள வந்த பிறகுதான் நம்மளை தூக்கி கடாசிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. பல நிரூபிக்காத நம்மளை மதிக்கல, பல நிரூபிக்காத ஒருத்தரால வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. திருநாவுக்கரசு அண்ணன் சொல்றது மாதிரி சிவாஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணல ஜானகிக்கு, வடிவேலு டிரான்ஸ்ஃபர் பண்ணல, ராதிகா டிரான்ஸ்ஃபர் பண்ணல, யாருமே டிரான்ஸ்ஃபர் பண்ணலன்னு சொல்லும்போது விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. பவன் கல்யாண் பலத்தை நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. அப்போ இவர் இப்போ 0% தான். தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி தீபா 0% தான். பலன் நிரூபிக்காதவரால் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு அவர் வந்து 18 விழுக்காடு பலன் நிரூபித்த என்டிஏ கூட, அல்லது 11.4 விழுக்காடு பலம் நிரூபித்த பிஜேபி கூட அவர் கூட்டணி போயிட்டாரு.
பிஜேபி
அப்போ நிரூபிக்காத தன்னை எடப்பாடி தூர தூக்கி போட்டுட்டாருன்னு சொல்லும் போதுதான் அதிமுக நிலைமை கீழே போயிட்டுன்னு அவர் வராரு.
இல்ல, எனக்கு இங்கேதான் ஒரு
என்ன கீழே போயிடுச்சு? பாஜகவோட கூட்டணி போறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியலையா? அதை இன்னொன்னு சீமான் மேல அவருக்குள்ள வன்மை என்னன்னா, களத்துல அவர் புதுச்சேரி போறாரு. புதுச்சேரியில அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியே 74 மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த கட்சியே சீமான் வந்து மூணாவது தள்ளிட்டாரு. அப்போ பொதுவா அதிமுக நிலைமை மோசமா இருக்குன்னு தமிழ்நாட்டுல எடப்பாடி பாஜக கூட போனதுனால சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு இதை தின்றால் பல் கூசுங்கிற பாணியில அதிமுக குறை சொன்னவர். எது அதே அதிமுக புதுச்சேரியில நாலாவது போன இடத்துல சீமானுக்கு அதுல ஒரு கிரெடிட் இருக்குனால சீமான் போல உள்ள வைத்தறிச்சல்ல அதை பேசாம போயிட்டாரு. நாம இவரை பற்றி சொல்றதெல்லாம் தரவுகளோட சொல்றேன். அவர் சொல்றதெல்லாம் சும்மா கிளைம், என்ன வேணாலும் கிளைம் பண்ணிட்டு இருக்கலாம், யார் வேணாலும் கிளைம் பண்ணிட்டு இருக்கலாம். அவரை நான் இன்னைக்கு ஜீரோன்னு சொல்லலாம், அவருக்கு பலம் இல்லைன்னு சொல்றேன், அவருக்கு எனக்கு பெரிய பலம் இருக்குன்னு சொல்லலாம். அது ஒரு பொலிட்டிக்கல் சொன்ன மாதிரி 2026 தேர்தல் ஆணையம் தான் உண்மை, மக்கள் தான் தேர்தல் ஆணையம் மூலமா அந்த உண்மையை சொல்லலாம். ஸோ கிளைம் பண்றது என்ன வேணாலும் கிளைம் பண்ணலாம். அதுலேயும் உங்கள்கிட்ட ரெட்டை வேடம் இருக்குது, கபட நாடகம் இருக்குது, உள்ளொன்று வச்சு புறமொன்று பேசுறீங்க. பாஜக கூட எடப்பாடி போறது காரணமே சீமான அண்ணாமலை மோடி சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கிறதுல அவர் போனதும் உங்களுக்கு வந்து கையேறு நிலைமையில வேற கூட்டணி எதிர்பார்த்தீங்க, பல நிரூபிக்காமலே சீட்டு தருவான்னு எதிர்பார்த்தீங்க. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள அவரை பேசுனீங்க. இப்ப உங்களுக்கு உள்ள சூழ்நிலையில கடை விரித்தேன் கொள்வார்கள்னு உங்களை கூட்டணிக்கு ஆள் சேர்த்தீங்க, பலம் நிரூபிக்காமலே உங்க கூட கூட்டணிக்கு ஆள் சேர்த்தீங்க. சீமான் சொன்னாப்பில, தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், பலம் நிரூபிச்ச விஜயகாந்தாவது மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பிச்சாரு, பலம் நிரூபிக்காதவங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கிறத சீமான் தெளிவாக சொன்னார். சீமான் சொன்னது இன்னைக்கு நடக்குது. நீங்க சும்மா வெத்து கிளைமு, ஏற்கனவே உங்க கிளைம் எல்லாம் ஊதி பறக்கக்கூடிய பலூன், அதுல ஊசி வச்சு குத்தி நம்ம அதுல காத்து போக வச்சுட்டோம். காங்கிரஸுக்கும் உங்களுக்கும் 117 117 நீங்க ராகுல் காந்திக்கெல்லாம் ஆதரவா பேசுனீங்க. இப்ப இந்த கேஸ்ல விடுதலை ஆனதும் உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு, ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு, ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டார். 3 தடவை சொல்றோம்னா மோடி காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணுங்கிற ஸ்ட்ராட்டஜியை எடுத்ததுமே ராகுல் காந்தி வந்து ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு. இனிமேல் அந்த கதை ஓடாது, அந்த ரீலை விட முடியாது. இப்போ நீங்க இந்த வழக்குல சார்ஜ் ஷீட் போட முடியாதுன்னு சொன்னதுக்கு ஸ்டாலின் அதை ராகுல் காந்திக்கும் சோனியாவுக்கும் ஆதரவாக அறிக்கை விட்டுருக்காரு. நீங்க அதுல எதுவுமே பேசல. ஏன்னா நீங்க வச்ச உங்களை வந்து பல நிரூபிக்காதவங்களை ராகுல் காந்தி வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. மோடியோட அரசியல்ல ஸ்டாலின் சரண்டர் ஆகலைன்னா நம்ம தமிழ்நாட்டிலே ஒண்ணும் இல்லாம போயிடுவோம், தமிழ்நாட்டில் நமக்கு 40 சீட்டு கிட்ட வருது, அதை காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணுங்கிற வீகத்துல மோடி காலி பண்ணிடுவான்னு தெரிஞ்சதும் நீங்க இப்போ வந்து ராகுலை பற்றிய இந்த அறிக்கை பற்றி ஏதோ சொன்னல. அப்ப இதுவரை நீங்க கட்டுக்கதையா பொய்யா 117 117 ஸ்டாலின் இவர் விஜய் சீஃப் மினிஸ்டர், காங்கிரஸுக்கு 117 விஜய்க்கு 117 பொய்யா புரட்டா பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு நீங்க கதை விட்டுட்டு இருந்தீங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னும், மோடி திட்டப்படி ஐசோலேட் காங்கிரஸ்ங்கிற திட்டப்படி ஐசோலேட் ஆனால் 40 சீட்டு போச்சு, இந்தியாவிலே நம்ம அடிபட்டு போவோம்னு ராகுல் காந்தி ஸ்டாலின்டே சரண்டர் ஆயிட்டாரு. ஸோ சரண்டர் ஆன பிறகு இப்போ ராகுல் காந்தியை வச்சு உங்களுக்கு கதை விட முடியாதனால அதை நீங்கள் விட்டுட்டீங்க. செங்கோட்டையனை நீங்கள் சேர்த்தது, செங்கோட்டையனும் எடப்பாடி நீக்கி ஒரு 25 நாள் சும்மா தான் இருந்தார். நீங்களும் ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆகிற வரை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தீங்க. என்னைக்கு சரண்டர் ஆனாரோ அதுக்கு பிறகு இனிமேலும் உங்க நீங்க தினமலர்ல காங்கிரஸ் தவெக கூட்டணின்னு சொன்னா அந்த இடம் அசிங்கப்பட்டு போகும். மேலும் உங்க கூட்டணியை உங்களோட பொய்யான கற்பிதத்தை திருநாவுக்கரசு அண்ணன் தெளிவா பல நிரூபிக்காத ஒருத்தர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர்.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.